ஒரு 5 நிமிஷம் கீழே இருக்கிற சேர்லாம் கொஞ்சம் மேல கொண்டு சொல்லுங்கப்பா. நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்தைச் சேர்ந்த மாநில பொன்னாடை அறிவிக்கிறார்.
தீய சக்தியை முழுமையாக அழைத்து இருக்கும் கூட்டணி கட்சி சார்ந்த அனைத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை ஒரு பணியாற்றி வெற்றிக்கனியை பறித்து மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசி பெற்ற நம்மளுடைய எடப்பாடியார் அவருடைய ஆட்சி அமைய தமிழகத்தில் இன்றைய தினம் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள்.
அரசு 120 நாளாக அறிவித்ததை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூட்டையை புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டு இவர்கள் 100 நாள் வேலை 120 நாளாக மாற்றி இருக்கிறார். மாற்றியதை
காங்கிரஸ் தலைவர் அன்பு சகோதரர் மலையூர் புருஷோத்தமன் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வேலியூர் எம் தனசேகரன் அவர்களே,
தலைவி அம்மா தெய்வத்தை நன்றியோடு வணங்கி கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சியின் தலைவர் 2026 உங்களுடைய நல்லாதரவோடு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையை ஏற்று.